Swiss Tamil T V வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசேஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
சுவிட்சர்லாந்தில் கொட்டும் மழையில் அரசு அலுவலகம் முன் திரண்ட புலம்பெயர்ந்தோர் நாடு கடத்தல் முதலான பல்வேறு விடயங்களுக்கு எதிராக சனிக்கிழமையன்று சுவிட்சர்லாந்தில் கொட்டும் மழையில் அரசு அலுவலகத்தின் முன் நூற்றுக்கணக்கான எரித்ரியா நாட்டு புலம்பெயர்ந்தோர் திரண்டு பேரணிகள் நடத்தினார்கள். சனிக்கிழமையன்று பேர்ன் நகரில் அமைந்துள்ள பெடரல் அரசு அலுவலகங்கள் முன் எண்ணூறுக்கும் அதிகமான எரித்ரியா புலம்பெயர்ந்தோர் திரண்டிருந்தார்கள். சுவிட்சர்லாந்தில் புகலிடக் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட எரித்ரியா நாட்டவர்கள் சுமார் முன்னூறு பேர் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களை ருவாண்டா போன்றதொரு ஆப்பிரிக்க நாட்டுக்கு நாடு கடத்த சுவிட்சர்லாந்து திட்டமிட்டு வருகிறது. தங்களை நாடு கடத்துவதை எதிர்த்தும் சுவிஸ் அரசியலில் எரித்ரியா நாட்டவர்களுக்கு எதிராக இனவெறுப்பு காட்டப்படுவதை எதிர்த்தும் எரித்ரியா நாட்டவர்கள் பேரணி நடத்தினார்கள். அது மட்டுமின்றி எரித்ரியா நாட்டவர்கள் சுவிட்சர்லாந்தில் குடியிருப்பு அனுமதி கோரும் போதும், திருமணம் செய்து கொள்ளும் போதும், தங்கள் குடும்பத்தினருடன் இணைந்து கொள்ள விண்ணப்பிக்கும் போதும் அவர்கள் தங்கள் பாஸ்போர்ட்டை சமர்ப்பிக்க வேண்டும். ஆனால் ஜெனீவாவில் உள்ள எரித்ரியா தூதரகத்தில் எரித்ரியர்கள் பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்தால் அவர்கள் சுய பிரகடன படிவம் ஒன்றில் கையெழுத்திட வலியுறுத்தப்படுகிறார்கள். அந்த படிவத்தில் தாங்கள் எரித்ரிய அரசுக்கு உண்மையாக இல்லை என்றும், தாங்கள் மீண்டும் எரித்ரியாவுக்கு திரும்பினால் அங்கு கொடுக்கப்படும் எந்த தண்டனையையும் ஏற்றுக்கொள்வோம் என்றும், இந்த கட்டுப்பாடுகளுக்கு தாங்கள் ஒப்புக்கொள்வதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து கைக்கடிகார ஏற்றுமதியில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மே மாதம் இவ்வாறு கைக்கடிகார ஏற்றுமதியில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் கைக்கடிகார விற்பனை அல்லது ஏற்றுமதி இரண்டு புள்ளி இரண்டு வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த மே மாதம் சுவிட்சர்லாந்தில் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்பது பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் பெறுமதியான கைக்கடிகாரங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்து எல்லை பாதுகாப்பு மற்றும் சுங்க அலுவலகம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவிற்கு அதிக அளவு கைக்கடிகாரங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்ட போதிலும் ஆசிய நாடுகளுக்கான ஏற்றுமதியில் சரிவு பதிவாகியுள்ளது. கடந்த நான்கு மாத காலங்களாகவே இவ்வாறு ஏற்றுமதியில் சிறிதளவு சரிவு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை திருத்தப் பணி இன்று ஆரம்பம். வடகிழக்கு சுவிட்சர்லாந்தில் இருந்து தெற்கு கண்டோனான டிசினோ வரை செல்லும் ஏ பதிமூன்று நெடுஞ்சாலை கடந்த வெள்ளி மற்றும் சனிக்கிழமை ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்துள்ளது. இந்த நெடுஞ்சாலையை திருத்தும் பணிகள் இன்று ஆரம்பிக்கவுள்ளதாக சுவிஸ் வீதி பணியகம் அறிவித்துள்ளது. இருநூறு மீட்டர் நீளத்துக்கு நெடுஞ்சாலை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. இதனால் நெடுஞ்சாலை எவ்வளவு காலத்துக்கு மூடப்பட்டிருக்கும் என்பது இன்னமும் தெளிவாக தெரியவில்லை என அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சேதத்தின் அளவை இன்னும் உன்னிப்பாக கவனிக்க முடியவில்லை. அடுத்த வாரத்தின் தொடக்கத்தில் நிலைமையைப் பற்றிய ஒரு தெளிவு ஏற்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பல வாரங்கள் அல்லது மாதங்கள் கூட இந்த மூடல் நீடிக்கலாம் என்றும் இது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏ பதிமூன்று நெடுஞ்சாலையானது நெரிசல் மிகுந்த கோத்தார்ட் மலைச்சாலைக்கு ஒரு முக்கியமான மாற்றுப்பாதையாகும். கோடைக்கால பயணங்கள் தொடங்கும் போது ஏ பதிமூன்று மூடப்படுவது கோத்தார்டில் அதிக நெரிசலுக்கு வழிவகுக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுக் ஏரியில் பாய்மரப்படகு மூழ்கியதில் ஐம்பத்தாறு வயதான காணாமல் போயுள்ளார். சனிக்கிழமை பிற்பகல் சுக் ஏரியில் பாய்மரப்படகு மூழ்கி விபத்துக்குள்ளானது. மற்றொரு படகில் நாற்பது வயது முதியவர் மற்றும் எழுபது வயது முதியவர் ஒருவரும் மீட்கப்பட்டனர். ஐம்பத்தாறு வயதுடைய நபர் ஒருவர் மதியம் காணாமல் போயுள்ளதாக கண்டோனல் போலீசார் தெரிவித்தனர். அவரையும் மூழ்கிய படகையும் தேடும் பணி தொடர்ந்தது. வானிலை மற்றும் விபத்து நடந்த இடத்தில் சுக் ஏரியின் ஆழம் காரணமாக மீட்பு பணி கடினமாக இருந்ததாக மீட்பு குழுவினர் தெரிவித்தனர். மீட்கப்பட்ட இருவரும் லேசான தாழ்வெப்பநிலையுடன் உயிர் தப்பியுள்ளனர். காவல்துறை அறிக்கையின்படி ஒபர்வில் கரையிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் மதியம் ஒரு மணிக்கு பின்னர் விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்தனர். கான்ஸ்டன்ஸ் ஏரியில் தொழில்முறை மீனவர்களின் வருமானம் தொடர்ந்து வெகுவாக குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கான்ஸ்டன்ஸ் ஏரி சுவிஸ், ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மன் எல்லையில் அமைந்துள்ளது. கான்ஸ்டன்ஸ் ஏரியைச் சுற்றியுள்ள அறுபத்தொன்று தொழில்முறை மீனவர்கள் கடந்த ஆண்டு நூற்று முப்பத்தி மூன்று டன் மீன்களை பிடித்தனர். இந்த விளைச்சல் சமீபத்திய ஆண்டுகளில் பெற்ற சராசரி முன்னூற்று பதினெட்டு டன்களை விடக் குறைவாக உள்ளது. விகிதாசாரத்தின் அடிப்படையில் மிக முக்கியமான மீன் இனம் முப்பத்தெட்டு டன்கள் கொண்ட வார்ஸ் என்ற மீன் இனம் ஆகும். அதைத் தொடர்ந்து பதினாறு டன்கள் கொண்ட ஹெக்ட் மீன் உள்ளது என்று கான்ஸ்டன்ஸ் ஏரி மீன்வளத்திற்கான சர்வதேச அதிகாரமளிப்பு மாநாடு வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்கள் பிடிக்கும் மேலும் பல மீன்களின் விகிதாரச அடிப்படையிலான புள்ளி விவரங்களும் குறிப்பிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக ஃபெல்கன் எனப்படும் மீன் பிடிப்பு தொடர்ந்து சரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் கான்ஸ்டன்ஸ் ஏரியில் உள்ள தொழில்முறை மீனவர்களுக்கு அவை முக்கிய வருமான ஆதாரமாக இருந்தன. இருப்பினும் கடந்த ஆண்டு அவர்கள் இந்த ஏரியில் இருந்து பத்து டன் மீன் இனங்களை மட்டுமே பிடிக்க முடிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
ஃபெல்கன் மீன்களின் தொகை குறைவாக இருப்பதால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைமுறைக்கு வந்த குறிப்பிட்ட மீன்களுக்கு மூன்று ஆண்டு மீன்பிடி தடையை விதிக்க மீன்வளத்திற்கான சர்வதேச அதிகாரமளித்தல் மாநாடு கடந்த ஆண்டு முடிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஞாயிற்றுக்கிழமை சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளில் வெள்ள அபாய நிலைமைகள் வழமைக்கு திரும்பி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மற்றும் பல ஆல்பின் பள்ளத்தாக்குகளில் ஏற்பட்ட பேரழிவுகளின் சேதங்கள் இன்னும் வழமை நிலைக்கு திரும்பவில்லை. கிராவுண்டன் தெற்கு மிசாக்ஸ் பள்ளத்தாக்கில் காணாமல் போன ஒருவர் இறந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். கிராவுண்டன் கண்டோனின் அவசர சேவைகள் அறிவித்தபடி ஞாயிற்றுக்கிழமை மாலை இரண்டு பேரை காணவில்லை என தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை பள்ளத்தாக்கில் பலத்த இடியுடன் கூடிய மழை பெய்துள்ளதோடு மோசா நதி அதன் கரையில் பெருக்கெடுத்து ஓடி இ பதிமூன்று தேசிய சாலையின் சில பகுதிகளை அடித்துச் சென்றுள்ளது. இதனால் கண்டோனல் சாலையும் சேதமடைந்து மூன்று வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளது. மேலும் நான்கு பேர் காணாமல் போயிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடிபாடுகளில் சிக்கிய நிலையில் வீடு ஒன்றிற்குள் இருந்து சனிக்கிழமை காலை ஒருவர் மீட்கப்பட்டுள்ளார். டெசினோ மாகாணத்தின் பெடரல் கவுன்சிலர் இக்னாசியோ காசிஸ் ஞாயிற்றுக்கிழமை சேதமடைந்த இடங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.